ஏன் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினமாக தேர்ந்தெடுத்தார்கள் தெரியுமா? இப்போது இருக்கும் டூ கே ஜென்ரேஷனுக்கு சுதந்திரத்தை பற்றியோ அதன் மகிமையை பற்றியோ பெரியதாக தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. சுதந்திர தினம் என்றால் ஒரு விடுமுறை நாள் என்ற மனப்பான்மையே மேலோங்கி நிற்கிறது. வியாழக்கிழமை வந்தா சுதந்திர தினம், வெள்ளிக்கிழமை வந்திருந்தா இன்னுமே நல்லா இருக்கும் என்ற ஒரு அலுப்பு அலுவலகங்களில் வேலை செய்பவரிடம் இருக்கிறது. வங்கதேசத்தில் நடந்த வன்முறையை பார்த்திருப்போம். போராட்டக்காரர்களுக்கு நாட்டுப்பற்று என்பது துளியும் இல்லை என்றுதான் எண்ண தோன்றியது. வங்கதேசத்தின் தந்தை என்று போற்றப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்களின் சிலையை உடைப்பது ஒரு மூர்க்கத்தனமான செயல் என்றால், பாராளுமன்ற கட்டிடத்திற்குள் நுழைந்து சூறையாடியது அதைவிட கொடூரமான செயலாகத்தான் தெரிந்தது. பாகிஸ்தானிடமிருந்து விடுதலை பெறுவதற்காக முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் செய்த தியாகமும் அதன் விளைவாக வங்கதேச மக்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்த சின்னமாக இருக்கும் பாராளுமன்றமும் அவர்களுக்கு புனித அடையாளங்களாக தெரிய வாய்ப்பில்லை. தங்களுடைய நாடு வீழ்ந்திருந்த நிலையில் எப்படி எழுந்து நின்றது என்ற வரலாறு தெரியாத தலைமுறையினரை உருவாக்கினால் அது எவ்வளவு ஆபத்தானது என்பது வங்கதேசத்தின் வன்முறை வெறியாட்டங்கள் மூலம் நாம் நன்றாக உணரலாம். உண்மையில் அடுத்த தலைமுறைக்கு சுதந்திரத்தின் அவசியத்தை எடுத்து செல்ல வேண்டியது நம் அனைவரின் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். இங்குள்ள பலருக்கு ஆகஸ்ட் பதினைந்து என்ற தேதி ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பதே தெரியாதது ஒரு ஆச்சரியமான விஷயம். சில சமூக வலைத்தள மீம்ஸ்களை நம்ம பார்த்திருப்போம். சுதந்திரத்தை ஆடி மாதத்தில் வாங்கியதால் தான் இந்தியாவுக்கு நேரம் சரியில்லை என்றும், ஆடி முடிந்து ஆவணியில் சுதந்திரம் வாங்கியிருந்தால் மங்களகரமாக இருந்திருக்கும் என்றும் கிண்டலாக சொல்லுவாங்க. உண்மையில் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூலையில் தான் சுதந்திரம் அளிக்க வேண்டும் என்ற திட்டத்துடன் தான் ஆங்கிலேயர்கள் இருந்தார்கள். பிறகு கிட்டத்தட்ட ஒரு வருடம் முன்பே சுதந்திரத்தை அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்குமான பிரச்சனை என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சென்றுவிட்டது. முகமது அலி ஜின்னா தலைமையில் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் இந்துக்கள் மீது வன்முறை வெறியாட்டத்தை நடத்தினாங்க. சட்டப்பூர்வமான வழியில் பாகிஸ்தான் கிடைக்காவிட்டாலும் வன்முறை மூலமாகவாவது பாகிஸ்தானை அடைந்தே தீர வேண்டும் என்ற நோக்கத்தில் Muhammad Ali Jinnah direct action day என்ற முழக்கத்தை வெளியிட்டதன் விளைவாக இந்துக்களின் ரத்தம் இந்தியா முழுவதும் ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. இங்கிலாந்திலும் உலகப் போர் முடிவடைந்ததிலிருந்து நிலைமை சரி கிடையாது. மக்கள் மத்தியில் அதிருப்தியை சம்பாதித்திருந்த கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியை இழந்திருந்தது. லேபர் கட்சி ஆட்சியை பிடித்திருந்தது. இந்தியாவில் இந்து முஸ்லிம் பிரச்சினை கற்பனைக்கு எட்டாத வகையில் அதிகரித்திருப்பதால் விரைவில் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று இங்கிலாந்து முடிவு செய்தது. அதற்காகத்தான் ஒரு வருடம் முன்பே சுதந்திரத்தை கொடுத்து விடலாம் என்று தீர்மானத்தை எடுத்தாங்க. முதலில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சுதந்திரம் கொடுக்கலாம் என்ற பேச்சு எழ, ஒன்பது என்ற எண் இந்தியர்களுக்கு மத நம்பிக்கையில் ராசியான எண் என்பதால் அந்த நாளை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் அவர்களுக்கு வேறொரு உள்நோக்கமும் இருந்தது. ஜப்பான் மீது அணு ஆயுதம் வீசியதன் விளைவாக இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததை நினைவு கூறும் வகையில் ஒன்பதாம் தேதியை தேர்ந்தெடுத்திருந்தார்கள். அதை ஏற்றுக்கொள்ள இந்தியர்களும் தயாராக இல்லை. வேறொரு நாட்டின் மீது குண்டு வீசியதையெல்லாம் தங்களுடைய வெற்றி திருநாளாக கொண்டாடுவதில் இந்தியர்களுக்கு என்றுமே உடன்பாடு இருந்தது கிடையாது. அதன் பிறகு ஜப்பான் சரண்டர் அடைந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் வழங்கலாம் என்ற முடிவை எடுத்தாங்க. அது வெள்ளிக்கிழமை என்பதால் இந்தியர்களும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஆகஸ்ட் மாதத்தில் ஏன் சுதந்திரம் கொடுக்க வேண்டும்? வட இந்தியாவில் ஸ்ரவான் மாதம் என்பது மிகவும் புனிதமான மாதம். சிவபெருமானுக்கு உகந்த இந்த மாதத்தில்தான் அனைத்து சுப நிகழ்வுகளையும் மேற்கொள்வார்கள். அத்தகைய ஸ்ராவன் மாதத்தின் புனிதமான வெள்ளிக்கிழமைகளில் சுதந்திரம் பெறுவதை இந்தியர்கள் மகிழ்வோடு ஒப்புக்கொண்டார்கள். இந்திய சுதந்திரமே இந்து மதத்தின் நம்பிக்கை அடிப்படையில்தான் பெறப்பட்டது. இந்தியா எல்லாம் ஒரு நாடே இல்லை என்று கூறுபவர்களுக்கு வேண்டுமானால் ஹிந்து மதமும் இந்தியாவும் வேறு வேறு என்று கூறி திருப்திப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கலாம். ஆனால் ஹிந்து மதம்தான் இந்தியாவின் ஆணிவேர், இந்தியாதான் ஹிந்து மதத்தின் ஆணிவேர்.